raghava lawrence master இவர் மேலே வந்து மக்கள் அவ்வளோ பெரிய அபிமானம் வச்சுருக்காங்க. அது காரணம் என்ன, இவர் செய்த தானம், தர்மம், உதவி எப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அத்தனை உதவிகளை வந்து லாரன்ஸ் மாஸ்டர் பண்ணியிருக்காரு. இதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எத்தனையோ ஏழை குழந்தைகளுக்கு படிப்பை கொடுத்துருக்காரு. அவங்களோட உடல் உறுப்புகள் ஏதாவது சிக்கலாகி உடம்புக்கு பிரச்சனை உடனே அறுவை சிகிச்சைக்கு பணம் கொடுத்துருக்காரு. எத்தனையோ பேரை தூக்கி விட்டுருக்காரு. ஸோ அவருடைய தான தர்மத்தை பற்றி எந்தவித சந்தேகமும் படவே தேவையில்லை. அப்படி ஒரு நல்ல மனிதன் பேர் எடுத்திருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ராகவா லாரன்ஸ் மேலே இப்போ ஒரு கரும்புள்ளியான விமர்சனம் வந்திருக்கு. என்ன விமர்சனம் அப்படின்னா, நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர்கள் மறைந்துட்டார். அவருடைய மகன் நம்ம சண்முக பாண்டியன் படைத்தலைவன் படத்தில் வந்து நடித்தார் இல்லைங்களா? அந்த படத்தில் நான் வந்து ஒரு கேமியோ பண்ணி தரேன்ட்டு ராகவா லாரன்ஸ் மாஸ்டரே வழியே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டியே கொடுத்தாரு. மக்களிடமே பொதுவாகவே சொன்னார், ஓப்பனாகவே சொன்னார், மைக்கை பிடிச்சி சொன்னார். ஸோ அப்படிப்பட்ட ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் இப்போது அந்த டீமே ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்காரு. ஏன்னா இப்போ படைத்தலைவன் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படத்தில் லாரன்ஸ் மாஸ்டர் கேமியோ பண்ணிக்கன்னு சொன்னார். அதுவும் இருபது நாட்கள் டேட்டு தரலாம் சொன்னார் அப்படிலாம் சொல்லி தேடி பார்த்தா கேரக்டரும் பண்ணல, கேமியோவும் பண்ணல. நம்ம கேப்டன் vijayakanth தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தார். ஆனாலும் மோசமான ஒரு சிஜியால் வந்து அதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. சரி, ஏன் லாரன்ஸ் மாஸ்டர் வரல, என்ன காரணம் பார்த்தா, முதல்ல வந்து இருபது நாள் டேட் தரனாராம், அப்புறம் ரெண்டு நாள் டேட் தரனாராம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வரேன் வரேன்னு சொன்னாராம். ஆனால் வந்தபாடு இல்லையாம். அவங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்து லாரன்ஸ் மாஸ்டர் வருவாரா இல்லையாங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். இனிமேல் நம்ம காலதாமதம் செய்யக்கூடாது, செய்ய முடியாது, ஏற்கனவே ஏகப்பட்ட லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வெறுத்து போய் தான் அவங்க வந்து படைத்தலைவன் படத்தையே முடிச்சிட்டாங்க. முடித்து இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ லாரன்ஸ் மாஸ்டர் நடிக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தா நடிக்காமே இருந்துக்கலாம், அல்லது நடிக்க மாட்டேன் நடிக்கிறேன்னு எதுவுமே சொல்லாமே இருந்துக்கலாம். அவரே வழியை வந்து நான் இந்த பையனுக்கு உதவி செய்கிறேன், ஏன்னா நான் வளரும் காலகட்டத்தில் கண்ணுபட போகுதையா படத்தோட சமயத்திலேயே கேப்டன் vijayakanth சார் வந்து இந்த பையன் நல்லா வருவான்னு எனக்காக மற்றவங்கிட்ட சிபாரிசு பண்ணிக்காரு, என்னை பற்றி நல்லா பாராட்டிக்காரு, எனக்கே ஊக்கம் தந்தார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மகான் அவருடைய பையன் படத்துக்கு என்னால் முடிந்த உதவியை நான் செய்யறது தான் கைமாறாக இருக்கும் அப்படிலாம் சொன்னவர் என்னை வந்து கையை விரிச்சிட்டாரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ படைத்தலைவன் டீம் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவே இல்லை அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை.